கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பகவான் உச்சம் என்ன செய்ய போகிறது? 4 11 கூடியவன் உச்சம் பெறுகிறான். நான்காம் வீடு என்பது வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, உயர் கௌரவம், மரியாதை, மதிப்பு அத்தனை இந்த நான்காம் இடம். இவர்கள் உச்சமடைந்தால் என்ன ஆகும் சார்? சாதாரணமாக கிடையாது சார். ஏன் கொழுந்தனாரே, நீங்கள் இது வரைக்கும் வாங்கின கப்புக்கெல்லாம் நீங்கள் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா இந்நேரம் ஒரு பாத்திர கடையே வாங்கியிருக்கலாமே. ஆமாம், பெருசு நாச்சியப்ப பாத்திர கடைக்கிட்ட ஒன்று பார்த்த மாதிரியே சொன்னாங்க. சொல்லிட்டாங்களா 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 சார்? இன்னைக்கு ஊரில் இந்த டாக்டர் பட்டம் வாங்குற 100க்கு 90 பேர் டுபாகூர் டாக்டர் பட்டம் தான் வாங்குறான். நான் கூட போய் பார்த்தேன். பன்னாட்டு America, USA, United Nations of America of the ஐநா சபையோட சபா ஒன்றிணைந்து டாக்டர் பட்டம் தராங்களாம். ஆமாம், இவர் டாக்டரு, இவர் மனித குல மாண்புக்கு போலியோ நோய் கண்டுபிடிச்சிருக்கிறாரு, இவருக்கு பட்டம் தராங்க. டேய் டேய், 50,000 ரூபா தானே கொடுத்த. நான்காம் இடம் உச்சமாகும் பொழுது கப்பெல்லாம் கப்பல்ல கப்பு மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் இருப்பாங்க. ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிடுவாங்க. ஏய், அண்ணன் பேர் கொட்டை எழுத்துல இருக்கணும், கீழே போட்டுரு, கீழே போட்டு இந்த மாதிரி போட்டுரு, வலங்கை மான் அப்படின்னு போட்டுரு, கவரி மான் அப்படின்னு போட்டு அண்ணன் பேர் போட்டு. என்ன இதெல்லாம் ஒரு பொழப்பானே, என்ன பண்ணுறது? இப்போல்லாம் பண்ணால் தான் ஊருக்குள்ளே மதிக்கிறான். இந்த லூஸ் பையன் மக்களும் அதை நம்பி 4 பேர் கை தட்டுறான். நமது வலங்கை மாணவர்கள் யார்? இவன் வலங்கை மானா, இவன் பெகர் பாய்ங்க. அந்த கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இங்கே வலங்கைமான் பட்டம் வாங்கின எல்லாரும் வலங்கைமானா இருக்கான்? அதெல்லாம் கிடையாது. அப்போது 4 கூடிய உச்சமாகும் பொழுது உண்மையிலேயே பட்டம் சார். அந்த குஹா இருக்கார், அவர் அந்த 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 செஸ்ஸில் ஜெயிக்கும் போது அவர் மனநிலை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். பிரக்யானந்தா அந்த செஸ்ஸில் ஜெயிக்கும் போது அவர் மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். சச்சின் டெண்டுல்கர் அவர் அப்பா செத்து போயிட்டார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அவங்க அப்பா செத்து போயிட்டார். யார்? சச்சின் டெண்டுல்கரோட அப்பா. அவர் செத்து போன சாவுக்கு அவர் போகலைங்க. அவர் யார்? சச்சின் டெண்டுல்கர் போல. அப்போது சதம் அடிச்சுட்டு இந்த சதத்தை என் அப்பாவோட சாவுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன்னார்.